அனைவருக்கும் வணக்கம். கோபாலசமுத்திரம் அருள்மிகு பசுங்கிளி அய்யன் சாஸ்தா திருக்கோயிலில் இந்த வருஷம் பங்குனி உத்திரம் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி, அதாவது பங்குனி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. தபால் மூலமாகவும் திருக்கோயில் நிர்வாகம் சார்பாக பத்திரிகை அனுப்பப்படும். கூடவே இந்த தகவலையும் தெரியப்படுத்துங்க. இப்போவே ட்ரெயின் புக் பண்ணுறவங்க, பஸ் புக் பண்ணுறவங்க, இல்லை வந்து இந்த ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறவங்க எல்லாம் வந்து அதுக்கு வசதியாக இருக்கும் அவங்களுக்கு இதை நம்ம அனுப்பிச்சோம் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கூடுதலாக வரக்கூடிய பக்தர்களுக்கு நீர்மோர் பந்தல் அமைக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து தண்ணீர் பந்தல் அமைக்கிறதா இருக்கட்டும், மற்ற ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறோம். வருஷம் வருஷம் அன்னதானம் இருக்கிற மாதிரி இந்த வருஷம் அன்னதானம் இருக்கும். பாரம்பரிய வழிபாட்டு முறைப்படி பாரம்பரிய வழிபாடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வருஷமும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உபயம் பண்ணுற உபயதாரர்கள் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பூ அலங்காரத்துக்கு வந்து வருஷம் வருஷம் ஒருத்தவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு ஃபேமிலி, அவங்க இந்த வருஷமும் பண்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கணபதி ஹோமம் ஒருத்தவங்க எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வந்து வில்லுப்பாட்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து அன்னதானத்துக்கான செலவு, அப்புறம் வந்து திருநாறு கவரு, பையில் இருக்கக்கூடிய பொருட்களான லட்டு, இந்த மாதிரியான பிரசாத பொருட்களுக்கு சம்பந்தமான விஷயங்களுக்கும் வந்து நன்கொடை வழங்குறவங்க, அப்படி இல்லைன்னா உபயம் பண்றவங்க, அந்த உபயதாரர்களுக்கு இந்த வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட பெயர், அவங்களோட போட்டோவோட திருக்கோவில் வளாகத்துல வந்து அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து பேனர்லேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்றதையும் வந்து வெளிப்படையாவே ஒரு ஓப்பன்னஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒரு பேனர் வைக்கிற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு வருஷமா இந்த புதிய அறங்காவலர் குழு வந்ததுக்கு அப்புறம் இந்த கோவிலோட நிதி நிலைமையை வந்து கிட்டத்தட்ட திருக்கோவிலோட சேமிப்பு கணக்குல 10 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து நிரந்தர வைப்பு நிதியா வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத ஒரு சந்தோஷமான விஷயமா தெரிவிச்சுக்கிறோம். இது எதிர்வரும் காலங்கள்ல நம்ம கோயிலோட நிதி இருப்பு வந்து பலமா இருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய செலவுகள், பெரிய செலவுகளான கும்பாபிஷேகம், இல்ல அடுத்தால வந்து கோயில் இன்னும் வந்து விரிவாக்கம் பண்ணணும், இல்ல வந்து கோயிலுக்கு நிலங்கள் வாங்கணும், இந்த மாதிரியான பெரிய விஷயங்கள், கேபிட்டல் அசட்னு சொல்லக்கூடிய சொத்துக்கள் வாங்குறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதை பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு உத்தேசத்துல இந்த மாதிரியான சேமிப்புகளுக்கு கொண்டு போறோம். புதிய அறங்காவலர் குழு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பக்தர்கள் வந்து இடர்பாடுகளுக்கும் தாண்டி நிறைய உதவி பண்ணிக்கிறீங்க, நிறைய ஒத்துழைப்பா இருந்திருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிற இந்த சமயத்துல எல்லாரும் கண்டிப்பா குடும்பத்தோட இந்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குடும்பத்தோட வாங்க. நன்றி.